விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாசி மாத சிறப்பு பலாபலன்கள். என்ன சார் சிறப்பு பலாபலன்கள் அப்படி என்ன சார் இருக்க போகுது? பொதுவாக இந்த மாதத்தில் செய்ய வேண்டியது தவிர்க்க வேண்டியது இருக்குது. பொதுவாக கடனில் இஎம்ஐ கட்டுறவங்க, சார் இஎம்ஐ கட்டிகிட்ருக்கேன், சிக்கலில் இருந்தது, எப்போதாங்க விடிவு காலம் வரும், அவசரப்பட்டு வாங்கிட்டோமோ, பர்சனல் லோன் வாங்கி கொடுத்துட்டோமோ. பொதுவாக இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது தவிர்க்க. ஜாதகத்தில் தோஷம் உள்ளது தோஷம் இல்லாத எது வேணால் வச்சுக்கோங்க, அதற்கு பரிகாரம் எங்கே இருக்குது அப்படின்னு பூர்வீக தோஷமாக இருக்கலாம், மாத்திரு தோஷமாக இருக்கலாம், பித்ரு தோஷமாக இருக்கலாம். இதில் சொல்லுவாங்க சார் ஏதோ ஒரு தோஷம் இருக்குங்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக தொடங்கு. அத்தனை தோஷ நிவர்த்திக்கும் கிரகணங்கள். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மாசி மாத சிறப்பு பலாபலன்கள். என்ன சார் சிறப்பு பலாபலன்கள் அப்படி என்ன சார் இருக்க போகுது? பொதுவாக இந்த மாதத்தில் செய்ய வேண்டியது தவிர்க்க வேண்டியது இருக்குது. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த மாதம் கிரகணம் வருகிற மாதம், சந்திர கிரகணங்கள். கிரகணத்தை ஒட்டி முன்ன பின்ன ஒரு மூணு நாளைக்கு எந்த விஷயம் செய்யக்கூடாது. அப்போ அதை தாண்டி செய்யும்போது நல்லாயிருக்கும். அப்போ கிரகண தன்னைக்கு ஒரு சில விஷயம் செஞ்சே ஆகணும். உங்கள் பாவங்களாக ரொம்ப தலைமுறை தலைமுறையாக வருகிற கர்ம தோஷங்களை விளக்குவதற்கு நல்ல காலம். அப்போ இந்த நேரத்தில் என்னென்ன விஷயங்கள் எப்படி எப்படி போகும் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஒரு கோல்டன் டைம்னே சொல்லலாம். அதாவது இங்கே முள்ள முள்ளால் எடுக்கிற கான்செப்ட் இப்படிலாம் பண்ணலாமா, முடியுமா கேட்டு பாருங்களேன். இது ஆண் பெண் இருவருக்குமே சமமாக பொருந்துகிற காலகட்டமாக இருக்குது. ஒரு கிரகங்கள் வலிமையாக இருந்து விட்டால் அது செய்யக்கூடிய பலாபலன்கள் யோகத்தை அள்ளி கொடுத்துருங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல நேரம் எப்பொழுது பிறக்கும் இந்த விருச்சிக ராசிக்கு, இதோ பிறந்து விட்டன அப்படிங்கிற மாதிரி. உங்கள் ராசி அதிபதி இன்னும் உச்சமாக தான் இருக்கார். உச்சம் பெற்று இருக்கும்போது வலிமையாக திடமாக இருக்குது. முதல்ல நல்ல விஷயத்தை பேசிடுவோம். முதல்ல சார் உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டது கவனமாக ஒரு மாற்றம் ஏற்படுகிற காலகட்டம். வேலையில் மாறுதல், டாக்குமெண்டேஷன் விஷயத்தில் கொஞ்சம் சிறப்பாக பாருங்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனாக இருக்கும். உயர் பதவி கிடைக்கிறது, எல்லாமே நீங்களே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ தான். ஆனால் வருத்தப்படாதீங்க, கற்றுக்கிறீங்க. இந்த நேரத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். என்னென்னா சார் இந்த விஷயம் நான் முடியாத நினச்சேன், முடிச்சிட்டேன், சேலஞ்சிங்காக இருந்துச்சு நான் பண்ணேன். அப்போ இந்த ஒவ்வொரு விஷயமும் சேலஞ்சிங்காக எடுத்து பண்ணும் பொழுது உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக வந்துடுதுங்க. இதில் ஒரு சூட்சம விஷயம் என்னென்னா, உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்கள் மேலதிகாரிகள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே உங்களை டிபெண்ட் பண்ணுற மாதிரி வந்துடும். ஒரு சின்ன சின்ன கிளாஷஸ் எல்லாம் மாறும். இந்த நேரத்தில் பொதுவாக கடனில் இஎம்ஐ கட்டுறவங்க, சார் இஎம்ஐ கட்டிகிட்ருக்கேன், சிக்கலில் இருந்தது, எப்போதாங்க விடிவு காலம் வரும், அவசரப்பட்டு வாங்கிட்டோமோ, பர்சனல் லோன் வாங்கி கொடுத்துட்டோமோ. பொதுவாக இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது தவிர்க்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதி பன்னெண்டில் இருக்குது. அப்போ வாங்கி கொடுத்து திருப்பி தரமாட்டாங்க. அப்போ நல்லா மனசாக வந்துடும். பொதுவாக உங்கள் கடனே நீ உங்களுக்கு வேணால் வாங்கிக்கலாம். உங்களுக்கு வாங்குகிற கடன் மட்டும்தான் யூஸ் ஆகும். பொதுவாகவே கடன் லோன் போட்டால் பர்சனல் லோன் தான் போடுவாங்க அவங்க. வீட்டு லோனாக பர்சனல் லோன் எடுத்து பண்ணிக்கலாம்.
வீட்டு லோன் பண்ணலாம், அது டாக்குமெண்ட்டு அது எதுக்குங்க அப்படின்னு பர்சனல் லோன் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக இருக்கும். அதாவது உங்களுக்காக மற்றவருக்காக வாங்கி கொடுத்த கடனில் சின்ன சின்ன சிக்கல்கள் வருகிற காலகட்டம், இதை கவனிச்சுக்காங்க. இப்போ இந்த ராசிக்கு சார் திருமணம் இருக்கா இல்லையா? நிச்சயமாக திருமண யோக காலகட்டம் வந்தாச்சுங்க. திருமணம் எந்த வயதாக இருந்தாலும் ஆண் பெண்ணுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. திருமணத்தை இது கம்யூனிட்டியோ சப்கேஸ்டோ மாற வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தில். குறிப்பாக கிரகணத்துக்கு அப்புறம் செய்கின்ற திருமணங்கள் அற்புதமாக இருக்கின்றன. கிரகணத்துக்கு முன்னாடி ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போடணும். உங்கள் ஜாதகத்தில் தோஷம் உள்ளது தோஷம் இல்லாத எது வேணால் வச்சுக்கோங்க, அதற்கு பரிகாரம் எங்கே இருக்குது அப்படின்னா முகூர்த்த நாள் முகூர்த்த லக்னமே அதை தீர்வு செய்கின்றன. அப்போ ஒரு ஜாதகத்தில் கேள்விகள் வந்துடும். சார் வரன் எங்கே பார்க்கலாம், ஆண் பெண் இருக்கிற இதில் திசை எந்த திசையிலிருந்து வருவாங்க, சரி படித்தவங்களா படிக்காதவங்களா சொல்லலாம், வருமானம் உள்ள பெண்ணா வருமானம் உள்ள ஆணா இதை சொல்ல முடியும். அடுத்தது அப்போ உடன் பிறந்தவங்க அப்ராக்சிமேட்டாக சொல்ல முடியும். இந்த காலகட்டத்துக்கு த சவுத் இந்தியாவில் சொல்ல முடியல, நார்த் இந்தியாவில் அக்யூரேட்டாக சொல்லலாம். ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு வந்தனால கம்மியாக இருக்குது. சரி ரைட், இவ்வளோ விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது எங்கே கல்யாணம் வைக்கணும், இதுதானே ஒரு கொஸ்டின். இப்போ ஆண் ஊர்லையா பெண் ஊர்லையா, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கிரகத்தில் எது வலுத்திருக்கோ அந்த ஊரில் வச்சா நல்லாயிருக்கும். அப்போ யா எந்த இது நல்லாயிருக்கு அதெல்லாம் பார்க்க வேண்டிய சூட்சமங்கள் உண்டு. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வராங்க, சொந்த பந்தம் வராங்க, அதை வச்சுலாம் நம்ம போடக்கூடாது. இது திருமண நாள், திருமண நாள் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் கரெக்டாக பொருந்துகிறதா அதை வச்சு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். திருமண நாள் மட்டும் வளர்பிறையில் போடுங்க, தேய்பிறை போடுங்க. வளர்பிறை என்ன வளர்பிறை கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத உங்களுக்கு பார்த்தா ஒரு கொஸ்டின் புரியும். வளர்பிறை தேய்பிறை ஒரு பெண்ணின் மாதவிடாயிலிருந்து தொடங்குகிறது பதினாலு நாள் வளர்பிறையாகவும் அடுத்த பதினாலு நாள் தேய்பிறையாக எடுத்தால்தான் பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ நம்ம நாள் வளர்பிறை பார்த்தால் கூட அடுத்த மா பெண்ணோட அதாவது எப்பவுமே டேட் போடும்போது கேட்பாங்க, ஜோசியமானலாம் கேட்போம், அவங்க இந்த டேட்டை கேட்டுக்காங்க பொருந்துதான்னு கேட்டுக்காங்க. நான் ப்ரிஃபரன்ஸாக எந்த டேட்டு ஃபஸ்ட்டு அந்த டேட்டு கேட்போம். ஏன்னா அதில் வளர்பிறையிலையும் அந்த பெண்ணுக்கு பதினாலு நாளுக்குள்ளே போடுற மாதிரிலாம் போட்டால் வசிய பொருத்தமாக இருக்குங்க, அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் பல டைம் பார்த்து ஆராய்ச்சி பண்ணி போட்டிருக்கோம். எங்களுக்கு தெரியும் இந்த கிரகங்கள் இது எந்த மாதத்தில் கல்யாணம் வைக்கணும் சூட்சமாக இருக்குது, இப்படி பார்க்கணும்னு சொல்லிகிட்டே போனால் நம்ம அடுத்த டாபிக் போவோம். ரைட், இப்போ சார் இந்த அஞ்சில் சனி பகவான் இருக்குது. பொதுவாகவே அஞ்சில் சனி பகவான் இருந்து கிரகணங்கள் வருகிற காலகட்டத்தில் உங்கள் தோஷங்களை விளக்குவதற்கு கரண்ட காலகட்டம். பொதுவாக கிரகணம் வருகிற மார்ச் மூணு பக்கம்லாம் வரும். இந்த கிரகணம் வருகிற காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று கொடுமுடி, இந்த மாதிரி கொடுமுடிக்கு போய் முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் நிவர்த்தி பண்ணலாம், நம்பர் ஒன். அல்லது ராமேஸ்வரம் இல்லை காசி இந்த மாதிரி இடத்துக்கு சென்று திதி, அதாவது கிரகணம் அன்று முன்ன பின்ன ஒரு நாள் எடுத்துக்கலாம், அது வைப்ரேஷன் இருக்கும். கிரகணம் அப்போ அல்ல முன்ன பின்ன அந்த நாள் லைட்டாக வைப்ரேஷன், அதில் திதி கொடுத்து செய்வின தோஷமாக இருக்கலாம், மாத்திரு தோஷமாக இருக்கலாம், பெத்திரு தோஷமாக இருக்கலாம். இதில் சொல்லுவாங்க சார் ஏதோ ஒரு தோஷம் இருக்குங்கிறாங்க, தலைமுறை தலைமுறையாக தொடங்கு, அத்தனை தோஷம் நிவர்த்திக்கும் கிரகணங்கள். ஏன்னா கிரகணம் அப்படின்னா ராகு கேது ரெண்டு தான் இதுக்கு அதீத பவர் கொண்டதுங்க. சூரியன் தான் பவர்ஃபுல், அதை கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது கிரகணமாக இருக்குன்னா அப்போ அந்த அந்த ரெண்டு பாயிண்ட் புள்ளின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம அது அன்று போய் வழிபாடு செய்யும்போது நமக்கு இருக்கின்ற தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடியது. பொதுவாக கிரகணத்தப்போ கோயில் இருக்காதும்பாங்க. கோயில் நடை திறக்கிறதுக்கு முன்னாடி இல்லை திறக்கிற கூட்டுறதுக்கு முன்னாடி அதை ஒட்டி தான் நம்ம வழிபாடு பண்ணணும். இதுதாங்க சூட்சமம். இந்த மாதிரி இன்னும் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths Exploring Vedic Astrology for Today. இந்த புக் பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்துக்கு நவீனமயமாக்கப்பட்ட இந்த உலகத்துக்கு தகுந்தாற்போல் பாரம்பரியம் மாறாமல் இன்றைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கலாம், என்ன வீடு சம்மந்தப்பட்டது வாங்கினா எந்த தசை எப்படி செட் ஆகும், ரைட். அது மட்டும் இல்லாமல் உள்ளூரா வெளிநாடா வெளியூரா, கிரக கூட்டுகள் என்ன, கிரக கிரக அமைப்புகள், கிரக தசாபுத்திகள் எப்படி இருக்கிறது, இதில் நட்சத்திரம் நட்சத்திர சூட்சமங்கள் இதெல்லாம் பார்க்கலாம். இல்லை இப்போ பிரசன்ன டெக்னிக் இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எழுதியிருக்கேன், இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டவுட் இது மாதிரி எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலைன்னா ஸ்க்ரீனில் தெரிய அந்த எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். சார், தந்தை தந்தை வழி உறவில் திடீர் உறவுகள் புதுப்பிக்கும். தந்தை வழி உறவில் திடீர் பார்த்தீங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கின்றன. இதெல்லாம் இந்த கிரகணம் முடிஞ்செடுக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தொடங்கலாமா? கிரகணம் முடிந்த பின் புது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாடு சம்மந்தப்பட்டது, ஆல்ரெடி செஞ்சு விட்ட தொழிலே தொடரலாம். பூர்வீகத்தில் தலைமுறை தலைமுறையாக செஞ்சால் விட்டுட்டான் திருப்பி தொடரலாம். ஒரு சின்ன தொன் பண்ண பிஸ்னஸ்ஸு சின்னதாக மைனஸ் ஆயிடுச்சு, திருப்பி தொடங்கலாமா? இது மாதிரி ஒரு தொழிலை செய்த தொழிலை பண்ணலாம், தவறு விட்ட தொழிலே பண்ணலாம். இப்போ குழந்தை சம்மந்தப்பட்ட முயற்சிக்கு கரெக்டாக டாக்டரை அணுகி கேட்கும்போது காலகட்டமாக இருக்கின்றன. இப்போ நீங்கள் வீடு இடம் வாங்கணுன்னா, சார் இடம் இடிச்சிட்டு தான் வாங்குற மாதிரி இருக்குது, புதுசாக வாங்குற மாதிரி இல்லை. அப்போ புதுசாக வாங்கணுன்னா பார்க்கணும். இந்த நேரத்தில் இடம் வீடு சொத்துக்கள் வரும். ஆனால் கைகூடுவதற்கு ஒரு சில வழிபாடுகளோ பரிகாரமாக செய்து விட்டு தான் செய்யணும். இப்போ திருமணம் பார்த்திங்கன்னா காதல் திருமணம், பொதுவாக திருமணத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த காதல் திருமணமாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் இருக்கிற மாதிரி இருந்தால் நிச்சயமாக அம்சம் உண்டு. ஐந்தில் திருமணம் இருந்தால் குடும்பத்தில் ஒரு காதல் திருமணம் உண்டு. அஞ்சில் சனி வந்தவங்களுக்கு பார்த்தாலே ஜென்ரலாக கேட்பான், என்னங்க லவ் மேரேஜ் இருக்கும் போல் இருக்கு, அங்கே எங்களுக்கே இருக்கும் பாரு. இப்போ இதே இது மற்ற பிளானட்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு தான் திருமணம்னு சொல்லிடலாம். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. ஹெல்த் வைஸ் சார், ஹெல்த்து சம்மந்தப்பட்டதில் இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ரொம்ப நேரம் தொந்தரவுகள் இருந்தது, மூட்டு மாற்று, ஹார்ட்டு, லங்ஸ் சம்மந்தப்பட்ட சில கேன்சர் இருக்கா இல்லையா, கேன்சர் சம்மந்தப்பட்ட கோயிலெலாம் கொடுத்து பல பேர்த்துக்கு க்யூர் ஆகிருக்கு. அதோட வீடியோஸ் வாங்கி கூட அடுத்ததில் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இது எந்த மாதிரி முறைகள், எந்த மருத்துவமனைகள் இதெல்லாம் பார்த்து சொல்ல முடியும். இப்போ கொஞ்சம் கவனமாக ட்ரீட்மெண்ட் பார்த்தா சக்ஸஸ் ஆகும். ரைட். உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதக ரீதியாக வேணால் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.